வாங்க, சாப்பிட வந்துட்டீங்களா? கீழே உள்ளதை ஒன்றும் இல்லாமல் சிந்தாமல் எல்லாத்தையும் பெருக்கிடணும். மேலே போட்டால் கீழே சிந்துறது. காக்கா வரக்குள்ளே சாப்பிட்டு போங்க. அது வந்தால் உங்களை சாப்பிட விடாது. மேலே தண்ணி இருக்குது, அதை குடிச்சிட்டு போங்க. மிச்சரை சிந்தாமல் சாப்பிடுங்க. இன்றைக்கி தண்ணி டப்பாவை தட்டி விட்டீங்க, அடி வாங்க போகிறீங்க. டெய்லி தண்ணியை தட்டி விட்டுறது. உங்களுக்கு தானே குடிக்க வச்சுருக்கேன். குடிச்சிட்டு தட்டி விட்டுறது. காக்கா எதை வந்து குடிக்கும்? இது என்னம்மா கிச்சனாக கிடக்கு? எல்லாம் அங்கனாங்கனா கிடக்கு. இந்த பாத்திரத்தையாவது விளக்கலாம்ல, கொஞ்சம் பாத்திரமாக கிடக்கு. என்னதான் பண்ணுறாளோ அந்த இதுலேருந்து. இந்த செடியை பாரு, கொஞ்சம் கருகி இருக்குது. இங்கே ஒரு பாதி ஃபுல்லாக கருகிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறது கிடையாது. என்ன தான் பண்ணுதுன்னு தெரியல இந்த பிள்ளை. செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்குமோ? ஏன் என்ன செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கியோ? சவுண்டே இல்லை. இது எல்லாம் எல்லாத்தையும் திறந்துனா மூடி வைக்கிறது கிடையாதாம்மா? அடப்பாவிகளா, நான் தான் எல்லாத்தையும் வைக்கணும்னு. ரீல்ஸ் பார்க்குறியோ? அவங்க வீடு கட்டிட்டாங்களான்னு கேளு. நான் போட்டிருக்கிற வீடியோ ஒரு தடவை கூட பார்க்கறது கிடையாது. வீட்டில் உள்ளதுங்க ஒரே வீடியோவை ஓயாமல் பார்க்கறது. நேரம் அவங்க பத்து வீடு கட்டியிருக்கணுமே. ம் நம்ம போடுற வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் கிடையாது, ஒரு லைக் கிடையாது. வீட்டில் உள்ளது பார்த்தா தானே வெளியில் உள்ளவங்க பார்ப்பாங்க. நோட்டெல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிடுறது. இதெல்லாம் யார் எடுத்து வைப்பாங்கன்னு தெரியல. எல்லாம் எப்படி வந்திருக்கு? நகை வெட்டினா நகை வெட்டி எடுத்து உள்ளே வைக்கிறது கிடையாது. இந்த பின்னெல்லாம் ஒழுங்காக போடுறது கிடையாது. ஏற்பின்னு அங்கன, சீப்பு அங்கன, ஷாலை போட்டுக்குவார். இதெல்லாம் ஒழுங்காக போடுறது கிடையாது. அழுக்கில் எடுத்து போடுறது கிடையாது. என்ன அப்படி எப்படி போட்டுறது, யாராவது எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. லேப்டாப்பை யூஸ் பண்ணுவாங்க, சார்ஜ் போட மாட்டாங்க. ம் இது எல்லாம் தொடச்சி செஞ்சு நான் தானே படிக்க போகிறேன் காலேஜுக்கு. பூராத்தையும் தொடச்சி செஞ்சு நான் தான் வைக்கிறது. பேசாமல் நீ வீட்டில் இரு, நான் காலேஜுக்கு போகிறேன். அது எப்படி குப்பையெல்லாம் இதுக்குள்ளே செஞ்சு குப்பையை போடுறதுக்கு இதாம்மா இடம். குப்பை போடுறதுக்கு இடம் கிடையாது. பூரா வெளியில் துவைச்சி காயுது. இதை மடித்து வைக்கலாம். செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்குது. இல்லை லைட் போட்டால் ஆஃப் பண்ணுறியாம்மா? இதுக்கு ஒரு ஆள் தனி ஆள் வைக்கணும்.